தேவையான பொருள்: வரமிளகா, கார மிளகா 15, காஷ்மீர் மிளகா 3, தக்காளி 6, சின்ன வெங்காயம் 15, பூண்டு 6 பல்லு, சின்ன புளித்துண்டு கொஞ்சம்.
ஸ்டார்ட்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறணும். நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் வீணாக போகாது. 3 நாளைக்கு வச்சுக்கலாம். கடுகு உளுந்து போடணும். கடுகு உளுந்து நல்லா பொரியணும். நல்லா பாருங்க, நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல்லா கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். அரைச்சி வச்சுருந்த தேங்காய் தான் ஊற்றிடணும். தேவைக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கணும்.
ஸ்டார்ட். One start.
எண்ணெய் கரெக்டாக பிரிஞ்சிருச்சு. இனிமேல் இறக்கலாம். 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இது ஆந்திரா முட்டை தோசை கார சட்னி அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். 3 நாளைக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாது.